Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, செம்ம சூப்பரான ஒரு அருமையான டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம வீட்டில் ஒரு அரை முடி தேங்காய் இருந்தால் போதும், அதை வச்சு அழகாக நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். வாங்க, அது என்ன ஸ்வீட், எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா, நான் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை இப்போ நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சுங்க. அதாவது பொன்னிறமாக வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துங்க, கரிஞ்சிராமல் பார்த்துங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது இப்போ நம்ம ஆற வச்சு தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் ஒரு மிக்ஸி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன ஜாரு தான் எடுத்துருக்கிறேன், மிக்ஸி ஜாரு. ஏன்னா இது கொஞ்சமாக நம்ம அரைக்கிறதுனால பெரிய ஜாரில் அரைக்க முடியாது. அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெரிய மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நம்ம கொஞ்சமாக பாசிப்பருப்பு அரைக்கிறதுனால பெரிய ஜாரில் அரைக்க முடியாதுங்கிறதால சின்ன ஜாரில் அரைச்சிக்கிட்டேன். இப்போ நான் அதை மாற்றிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் சின்ன தேங்காய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு முடி தேங்காய் கூட எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய அளவு பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் மிக்ஸி அந்த அரைச்ச பாசிப்பருப்போடய சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல், அதாவது நம்ம ஒரு தேங்காய் சட்னி பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். அந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முந்திரி பருப்பு நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் முந்திரி பருப்பு தேவைப்பட்டால் வறுத்துங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. அதுவும் கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதை ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், அதே நெய்யில் இப்போ நம்ம அரைச்ச தேங்காவையும் அந்த பாசிப்பருப்பும் சேர்த்து அரைச்சோம்ல, அதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அந்த மிக்ஸி ஜாரை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கழுவி அதையும் சேர்த்துக்கலாம் அதிலேயே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே சேர்த்துக்கிட்டு நம்ம ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும் ஒரு மாதிரியாக. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. பாருங்கள், கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 1 கப் தேங்காய் துருவலுக்கு நான் 3/4 கப் நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை எடுத்துங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நாட்டு சக்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம் பொடிச்சு எடுத்துங்க. 1 கப் தேங்காய் துருவலுக்கு பார்த்தீங்கன்னா 3/4 கப் நான் சக்கரை எடுத்துருக்கிறேன். 3/4 கப் கரெக்டான அளவாக இருக்கும், இனிப்பும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் இன்னொரு 1/4 கப் சேர்த்துங்க. ஆனால் இதுவே கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்த பிறகு நம்ம மறுபடியும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் கொஞ்சமாக இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு நெய் ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் நெய் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காங்கிறதுனால ரொம்ப திகட்டும், அதனால் நெய் ரொம்ப தேவையில்லை.
பாருங்கள், எல்லாம் சூப்பராக ரெடி ஆகி பாருங்கள், ஒரு அல்வா பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அப்படியே நம்ம திரட்டினோம்னா அப்படியே ஒன்று திரண்டு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளானதும் கூட, ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது. நம்ம வீட்டில் ஒரு அரை முடி தேங்காய், ஒரு 4 ஸ்பூன் பாசிப்பருப்பு இருந்தால் போதும். நம்ம செய்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.